என்ன மாமா பெட்டியெல்லாம் வச்சுட்டு இருட்டுல உட்கார்ந்துருக்கீங்க? வெளியூர் போக போறீங்களா?
உன்னை வெளியில அனுப்ப போறோம்.
வெளியிலயா? எதுக்கு மாமா?
ம், மாமான்னா பல்ல உடைச்சிருவேன். இனிமேல் ஒரு திருட்டு பயல இந்த வீட்டுல வச்சுக்க முடியாது.
திருடனா நானா? என்ன மாமா வளர்றீங்க?
டேய், நடிச்சது போதும், எல்லாம் எங்களுக்கு தெரியும். நீ உபயோகப்படுத்தின பொட்டியில இருந்து ஜட்டி வரைக்கும் எடுத்து வச்சிருக்குது, எடுத்துக்கிட்டு ஓடு.
மாமா
டேய், என்னடா மாமா மாமா அது இதுன்னு சொல்லிக்கிட்டு இருந்த பீஸ் பீஸ் ஆக்கிடுவேன், ஜாக்கிரதை.
டேய், என் விஷயத்தை தலையிட்ட உன் டங்குவார் அருந்து போயிரும், ஜாக்கிரதை.
போடா.
போடா.
நீங்க ரெண்டு பேரும் ஏன் இப்படி வள வள வளன்னு பேசுறீங்க? வெட்டு ஒண்ணு துண்டு ரெண்டுன்னு பேசி பழகுங்க. மரியாதைங்கிறது
ஏய், இவ பேசுறத கூட நான் பொறுத்துக்குவேன். ஆனா இனிமே நீ இந்த வீட்டுல இருக்கிறத நான் பொறுத்துக்க மாட்டேன். வெளியில போ.
மாமா, நான் சொல்றத கேளுங்க.
மச்சான் மச்சான்
மச்சி.
சாந்தி சாந்தி, அவன் உடம்புல உன் கை பட்டுச்சு தொலைச்சு முடுவேன். தொலைச்சாமா அது படலாம்.
என் கை அவர் உடம்புல படக்கூடாது. அத்தா, என்ன அள்ளி அணைச்சுக்குங்க.
அள்ளிக்கிறேன்.
ஆசையா நாலு வார்த்தை சொல்லுங்க.
சொல்றேன் கண்ணே.
கண்ணையா? கண்ணு மூலிய தோண்டி போடுவேன் படவா. பெத்த அப்ப முன்னால அள்ளிக்கிறேன் கிள்ளிக்கிறேன் நான் சொல்றேன். டேய், மரியாதை உள்ள போ. சாந்தி, நீ வெளியில போ.
மாமா, ஸ்டோரி நாலேஜ் தெரியாம பொண்ண வெளிய போக சொல்றியே.
ஐயோ சாந்தி, நீ உள்ள போ. நீ போடா வெளியே.
அப்பா, கள்ளனானாலும் கணவன், குள்ளனானாலும் புருஷன். நீங்க என்ன சொன்னாலும் சரி, என்னால இவரை மறக்கவே முடியாது. நான் என் மனசை இவருக்கே பறி கொடுத்துட்டேன்.
மனச பறி கொடுத்துட்டியா? பல பேர் இவங்கிட்ட பரிச பறி கொடுத்திருக்கிறாங்க, அது உனக்கு தெரியுமா?
மாமா, ஏன் பேசி டயத்தை வேஸ்ட் பண்ற? ஏக்கா சாந்தி உள்ள எடுத்துட்டு போ. இந்த பயல கழுத்தை புடிச்சு நான் வெளியே தள்ளுறேன்.
அதுதான் கரெக்ட். கௌரி, எல்லா அப்பா அம்மாக்கள் இந்த மாதிரி நேரத்துல என்ன செய்வாங்களோ அதையே நீயும் செய். சாந்திய ரூம்ல போட்டு பூட்டு.
சரி. என்னது?
ரூம்ல போட்டு பூட்டு.
வா வா மச்சான்.
சாந்தி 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 சாந்தி.
என்னங்க?
ஏண்டி கத்துற?
வாங்கங்க. இதெல்லாம் உங்க வேலையா?
எது?
இந்த அதுதான்.
என்னது டென்ட்? யாராவது சர்க்கஸ்காரனுக்கு வாடகைக்கு விட்டியா?
விளையாடுறீங்களா? நான் உங்களை கேட்டா நீங்க என்ன கேளுங்க. என்னங்க மச்சக்கால?
ஹலோ மாமா, அதே குட் மார்னிங்.
ஏன் இப்படி வளவளன்னு குட் மார்னிங் சொல்ற? வெட்டு ஒண்ணு துண்டு ரெண்டுன்னு பேசு. குட்னா என்ன, மார்னிங்னா என்ன?
சும்மா இருக்க போறியா இல்லையா? தூக்கி கீழே போட்டுருவேன்.
தூக்கி போடுவீங்க.
சாந்தி, பாழா போன படம் நம்மள பிரிச்சிருச்சு சாந்தி, பிரிச்சிருச்சு. நீ ஏசி வீட்டுல, நான் இந்த தூசி டென்ட்ல. நீ பாலை குடி, நான் கூழ குடிக்கிறேன். உன்னை இங்கிருந்தபடியே பார்த்துக்கிட்டு வாழ்றேன் சாந்தி.
அத்தா, டென்ட் அத்தா, உங்களோட சேர்ந்து நானும் டென்ட்டுக்கே வந்துடுறேன். கூழோ கஞ்சியோ எதுவா இருந்தாலும் நாம ஒண்ணா குடிக்கலாம் அத்தா.
கூழையும் கஞ்சி நம்ம வீட்டுல குடிக்கப்படாதா? உள்ள வா.
நான் போக முடியாது.
போக முடியாதா? இவனை எடுத்துக்கிட்டு உள்ள வா.
என்னங்க
எடுத்துக்கிட்டு போன்ற.
வாடின்னா டென்டாவது நண்டாவது.
ஏய் டென்ட் அத்தான் மச்சக்கால, என் வீட்டுக்குள்ளே வந்து டென்ட்ட போட்டு கலாட்டா பண்றியா? ஏறிடா, இதுக்கு ஒரு வழி பண்றேன்.
இத பார், சொல்றத கவனமா கேட்டுக்க. காரியத்தை கச்சிதமா முடிச்சிடணும்.
கொடுத்து பார், க்ளோஸ் பண்ணி காமிக்கிறேன்.
சங்கர், யார க்ளோஸ் பண்ணணுன்ற?
இவர்தான்.
இந்த ஆள் பாக்குறதுக்கு பாவமா இருக்கானப்பா, இந்த ஆளையா க்ளோஸ் பண்ணணும்?
இது எங்க மாமா, அவன் வேற ஆளு. மாமா, நான் சொல்லல மச்சக்காளைய பயமுறுத்துறதுக்கு ஒரு ஆளை கொண்டாருன்னு. இவர்தான், பேரு துல்கானா.
இந்தாப்பா துலுக்கானா, நான் சொல்றத கொஞ்சம் கவனமா கேளு. மச்சக்கால கொம்ப ஒடிச்சு ஒச்சக்கால ஆக்கிடு. அப்படி நீ செஞ்சிட்ட உனக்கு எவ்வளவு பணம் வேணாலும் நான் தர்றேன்.
காசுல எனக்கு தூசுப்பா. அதுக்கு பதிலா ஐநூறு பாட்டில் பிராண்டி, ஐநூறு பாட்டில் பட்டை வாங்கி தர்றியா?
அட நீ ஒரு சில்ற உட்காரு. அப்பா,
என்னப்பா
கடையே வச்சு கொடுத்துறேன், நீ கவலைப்படாத, காரியத்தை கச்சிதமா முடி. இன்னைக்கு ராத்திரி நீ மிரட்டுற மிரட்டல்ல அவன் மெட்ராஸை விட்டு ஓடணும்.
இன்னைக்கு ராத்திரி பன்னெண்டரை மணிக்கு அங்க வந்து பார் என்ன நடக்குதுன்னு.
ஏண்டா அரக்கோணம் இன்னும் வரலையே?
ட்ரெயின்ல போறதாவே ஞாபகம். அவன் பேரு துலுக்கானோ.
துலுக்கானம் இன்னும் காணுமே.
சொன்னா சொன்ன டயத்துக்கு வந்துருவான், கவலைப்படாத.
அதான்.
ரொம்ப thanks பா.
ஏய், நான் யார் தெரியுமா? மெட்ராஸ் வீடு தெரியுமா? மெட்ராஸ் வீடு கட்டுறேன் பார். டக் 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 டங்.
ம், மெட்ராஸ் வீடு தானே கட்டின, இப்ப என் வீட்டை பாரு.
என்னடா பாத்ரூமும் கக்குசலம் வச்சு வீடு கட்டுறான், நம்ம வீட்டுல இல்லையே. ஆமா, இது என்ன வீடு?
பம்பாய் வீடு.
பம்பாய் வீடா? என்னடா நம்மகிட்டயே உத்தார் காட்டுறியா நீ? நான் யார் தெரியுமா? பிளேடு பக்கிரி பேரன், கத்தி குத்து கந்த மாவன்.
நான் யார் தெரியுமா? பிளேடு பக்கிரி பேரன், கத்தி குத்துக்கு அந்த மகன், துளுக்கானத்தோட மருமகன்டா.
துலுக்கானத்துடைய மருமகனா? நான் தான் துலுக்கானம்.
நான் மச்சக்கால.
மச்சக்காளையா? அப்ப நீ என் மருமகன். அங்கே என் குடிசையில இருக்கிற யாரு?
குடிசை இல்லையா?
ஆமா, நீ எங்க எப்படி? இவ்வளவு விஷயம் இருக்கா? ஓகே, இப்ப என்ன உனக்கு சாந்தி தானே வேணும்? அந்த செல்வநாதனை என்ன பண்றேன் பாரு. நீ என் தோல்ல செத்த மாதிரி படு, மூச்சு கிச்சு விட்டுறாத.
என்னது
பயங்கரமா தகராறு பண்ணா கீச்சுட்டேன், கீச்சு ஆல் க்ளோஸ். வேற வழியே இல்ல, குத்திட்டேன். ரொம்ப ரகசியம், பாதுகாக்கணும். கத்தி பேசக்கூடாதா? ரகசியம்னா அப்புறம் கத்தி பேசக்கூடாதுன்னு சொல்றீங்களே, ரொம்ப ஜாக்கிரதை. என்ன இந்த பக்கமா? நான் கொலை பண்ணது சொல்லவே மாட்டேன்.
இந்த ஊரை விட்டே அனுப்புடான்னா உலகத்தை விட்டே அனுப்பிச்சிட்டான் போல இருக்க.
ஏதானும் நமக்கு என்ன, ஆல் க்ளோஸ் ஆனா சரி. வா கைண்டிக்குவோம், சீக்கிரம் வா.
இருவா, என்ன தனியா விட்டு போகாத.
இதாருண என்னது உன் தொழிலுக்கு பூச்சா கூட்டணும் இல்லையா?
புட்ஸ் இல்லம்மா, பர்ஸ்.
நான் பச்சா
பர்ஸ சுருக்கி பர்ஸ்ன்னு.
அட கஸ்மாலம்.
என்ன அப்படி பாக்குற? இவன் யார் தெரியுமா? இவன் தான் உன் ஒரிஜினல் மாப்பிள்ள மச்சக்கால.
மச்சகாலியா? அப்ப அவரு
மிச்சக்கால. அவன் யாரோ டாக்டரா, லண்டன்ல இருந்து வந்தவனா, ஆள் தெரியாம வளர்த்துருக்கோம்.
அப்ப எங்க டாவெல்லாம் போட்ட கேசா?
கவலே படாத, அவனே உனக்கு கண்ணாலம் பண்ணி வைக்கிறான்.
அப்ப சரி.
மாமா, எனக்கு
சாந்தியும் உண்டு. நாளைக்கு பார் இந்த துளுக்கான பிளானிங்க சும்மா தூள் பார்த்துறேன். அடடே, சாப்பாடுலாம் ரெடியா எடுத்து வச்சிருக்கீங்களா? Thanks பா.
உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா எங்க வீட்டுக்குள்ளே வந்து எங்க முன்னாடி உட்கார்ந்து சாப்பிடுவ நீ?
துன்னா இன்னாபா செல்வநாதா.
செல்வநாதாவா?
அதானே உன் பேரு?
டேய், என் முன்னாடி கைய கட்டிக்கிட்டு நின்ன பய என் பேரை சொல்ற அளவுக்கு வந்துட்டியா? மரியாதையா வெளியில போடா.
பாத்தியா பணக்கார புத்திய காட்டிய உன் காரியம் முடிகிற வரைக்கும் என் முன்னால கை கட்டி நின்ன, இப்ப என்னையவே வெளியே போக சொல்றியா?
இத பார்ப்பா துலுக்கானா, கட்டன் ரைட்டா பேசணும். இப்ப எதுக்கு வந்த?
செலவுக்கு ரெண்டாயிரம் ரூபாய் பணம் வேணும்.
ரெண்டாயிரம் ரூபாய் பணமா? உனக்கே நான் தரணும்?
நானா உனக்கு கொடுப்பேன். நீ தானப்பா மச்சக்காலைய கொலை பண்ணிட்டு வர சொன்ன.
என்னது, அவனை மிரட்டிட்டு வாடான்னா நீ ஏன் கொலை பண்ண?
நான் என்னப்பா பண்றது? நான் மிரட்டினா அவன் மிரளவே இல்ல. சடார்னு அவன் கத்தி எடுத்தான். பலார் நான் கத்தி எடுத்து ஒரே சொர்வு, ஆளு க்ளோஸ்.
ஏப்பா வளவளன்னு பேசுற? வெட்டு ஒண்ணு துண்டு ரெண்டுன்னு பேசு. உனக்கு தேவை பணம் தானே?
ஆமா, இல்ல போலீஸ்ல போய் உண்மையை சொல்லிடுவேன்.
புலிகிட்ட இருந்து தப்பிச்சு பூதத்துக்கிட்ட மாட்டின கதையா இருக்குது.
நீங்க பூதம்னு சொன்ன உடனே
அடச்சா, சும்மா இருந்து தொலை, சந்தர்ப்பம் தெரியாம ஆரம்பிக்காத. இந்தாப்பா, உனக்கு பணம் தானே வேணாம். இனிமே இந்த பக்கம் வராத, அடிக்கடி போ.
முயற்சி பண்றேன். இந்தாமா எந்திரி, நீ போய் அங்க குந்திக்க.
நீ குந்திக்கேன்னு சொன்ன உடனே எனக்கு குந்தி ஞாபகம் தான் வருது. மகாபாரதத்துல குந்தி கர்ணங்கிட்ட குண்டலம் கேட்டா, ஏன் மண்டலம் கேட்கல?
குண்டலமாவது மண்டலமாவது அங்க போய் உட்காரு, போ.
உட்கார்.
போமா. என்னப்பா செல்வநாதா, சௌக்கியமா கிரியா?
ராத்திரில அந்த ஆவி பய வர்றான், பகல்ல இந்த பாவி பய வர்றான்.
ஆ வந்தானா? எவ்வளவு கரெக்டா சொன்ன பாத்தியா? நான் செல்வநாதா வீடு வச்சிருக்க இல்லையே.
நெருப்பட்டி வச்சிருக்கிறியா? வெறுவாயோட வந்த வர்ற வழியில கடை இல்லையா?
ம் ம்
மறுபடியும் எதுக்குயா வந்த?
ஆத்த கேளு, வெயில் மண்டைய பொழந்துப்பா. நம்ம குடிசையை ஏசி பண்ணலான்னு இருக்கிறேன், அதுக்கு ஒரு மிஷின் வாங்கிட்டாப்பா.
என்னது? ஏண்டா ஓசியில பணம் வாங்கி குடிசைய ஏசி பண்ண போறேன்றியா? இப்படி நீ கேட்கும் போதெல்லாம் பணம் கொடுத்துக்கிட்டே இருந்தா என் குடும்பத்தை கூட்டிக்கிட்டு நான் காசிக்கு போக வேண்டியதுதான். நான் தரமாட்டேன். மரியாதையா போறியா இல்லையா?
போயிடுறேன் செல்வநாதா, போயிடுறேன். போறதுக்கு முன்னால ஒன்னே ஒண்ணு பண்ணணும்.
என்ன?
போன்.
எவ்வளவோ செலவழிஞ்சது, இதுலதானே அவனு குறைஞ்சிருது, போய் பண்ணு.
செல்வநாதா, அவசர போலீஸுக்கு நம்பர் நூறா நூத்தி ஒன்னா?
ஆ, போலீஸுக்கு போன் பண்ண போறீ?
ஆமா, உன்னை போலீஸுக்கு போன் பண்ணி மாட்டி வரலாம் இல்லையான்னு பாரு.
என் புருஷனை காப்பாத்துப்பா, எனக்கு மாங்கல்ய பிச்சை கொடுப்பா. ஒரு பொண்ணுக்கு தாலிதான் வேலி, தாலி வேலி ஆகலாம். ஆனா வேலி தாலியாகுமா? தாலிக்கும் வேலிக்கு எவ்வளவு வேற்றுமை பாத்தியா? தாலி தாலிதான், வேலி வேலிதான்.
தாயே செல்வநாதா, இத வச்சுக்கிட்டு எப்படிப்பா குடும்பம் நடத்துற?
பாத்தியா துளுக்கான என் நிலைமைய? ஏற்கனவே இப்படி ஒரு ஆயுள் தண்டனையை கொடுத்திருக்கிறான் ஆண்டவன். என் மேல கொஞ்சம் இறக்கப்பட. ஏசின்னா அதுக்கு ரொம்ப செலவாகும், கொஞ்சம் சுருக்கி யோசிய.
யோசி என்ன உடனே
யோசி, அங்க பாரு.
ஐயோ,
மச்சான், இத்தனை நாள் ஜெயில என்ன கஷ்டப்பட்டியோ ஏதோ, வாய்க்கு ருசியா நண்டு குழம்பும் ரத்த பொரியலும் பண்ணி வைக்கிறேன்.
துத்தரி எவனுக்கு வேணாது, அடிச்சு அடிச்சு சோறும் அவன் கோயம்பு கொண்டா அதான் நமக்கு பழகி போச்சு.
ஓ மச்சான், உனக்கு எப்பவுமே கிண்டல் தான்.
இந்த பகல்லையே நம்ம கையில சோப்பு வச்சுக்காத.
ஆ, சோப்புன்னு ஒண்ணு ஞாபகம் வந்தது.
என்ன நுர வந்துச்சா?
அதெல்லாம் மச்சான், சோப்பு தேய்க்க தேய்க்க அதுல இருந்து வைரக்கெல்லாம் வந்தது. அந்த சோப்புல மட்டும் இல்ல, அதுல இருந்து எல்லா சோப்புலயுமே வைரக்கெல்லாம் வந்ததா. நான் ரொம்ப பயந்து போய் போலீஸ் கொண்டு போய் கொடுத்துட்டேன்.
நல்ல காரியம் பண்ணமே, இல்ல குடும்பமே கம்பி அண்ட வேண்டியிருக்கோம். நீ வா போலாம், நீ வா.
கண்ணாலும்
கண்ணாலமா அது மெதுவா பண்ணிக்கலாம், நீ வாம.
இன்னும் கண்ணம்மா வரல. மகேஷ் இன்னைக்கு ஜெயில இருந்து வெளிய வர்றான்லப்பா, அவனை வரவேற்க போயிருக்கான்.
அது சரி, ஐயரையும் காணும் பொண்ணையும் காணும்.
ஐயருக்கு இன்னைக்கு ஏழு எட்டு ப்ரோக்ராம். அநேகமா அவங்க அப்பா அம்மா கார்ல வச்சு பொண்ணை கூட்டிட்டு வருவாங்கன்னு நினைக்கிறேன்.
ஏமா, எதுக்கு எனக்கும் மச்சக்காளைக்கும் திருட்டுத்தனமா கோயில கல்யாணம் பண்ண போறீங்க?
என் தம்பி தான் ஒரு ரவுடியாச்சே, எந்த நேரத்துல என்ன செய்வானோ, அதனாலதான் யாருக்கும் தெரியாம கல்யாணம் பண்ண வேண்டியிருக்கு. ஏங்க கோயில்ல மாப்பிள்ளை ஐயர் எல்லாம் ரெடியா இருப்பாங்கல்ல?
எல்லாம் ரெடியா இருப்பாங்க. போன உடனே மாப்பிள்ளை கழுத்துல தாலிய கட்ட வேண்டியதுதான்.
என்னது?
பொண்ணு கழுத்துல தாலிய கட்ட வேண்டியதுதான்.
சிஸ்டர், என்ன என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க?
வாய முடுற அறிவு கெட்டவனே. எதுக்கு என்ன புடுற அவள?
எனக்கு தெரியாம இந்த மச்சக்கால பயலுக்கு இவ்வளவு கல்யாணம் பண்ணி கொடுத்துடலாம்னு பாக்குறீங்களா?
ஆமாடா, என்ன செய்வ?
முடியுமா? அதே முகூர்த்தத்துல சாந்தி கழுத்துல நான் தாலிய கட்டல, என் பேரை நான் மாத்திக்கிறேன். ஆசீர்வாதத்தை வந்து
என்னங்க பொண்ணு எடுத்துட்டு வர இடிச்சு புளியாட்டம் நிக்கிறீங்க?
நான் புலி இல்லடி, புலி. புலி பதுங்கிறது எதுக்கு?
நான் புலிங்கிறேன், நீங்க புலிங்கிறீங்க. இதுல இருந்து என்ன தெரியுது? இந்த புளிய குழம்புல கரைக்கலாம், அந்த புளிய கூண்டுல அடைக்கலாம். இது லீ, அது லீ.
இப்ப போய் கதாகாரட்சமா பண்ணிக்கிட்டு இருக்க, சும்மா ரெடி.
ஏறுதான் வண்டி, அடியில தோண்டி. நிறுத்துங்க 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 ஐயா, நிறுத்துங்க. ஐயோ, கல்யாண பொண்ணை கடத்திக்கிட்டு போறானுங்களே.
ஐயோ, என்னை ஏன் இங்க கூட்டிட்டு வந்திருக்கீங்க?
சும்மா ஓ, மந்திரத்தை சொல்லியா?
அட பாவி, பொண்ணை கடத்திட்டு வந்து திருட்டு கல்யாணமா பண்ண பாக்குற, நீ உருப்படவே மாட்ட.
உனக்கு எந்த கல்யாணமா இருந்தா என்னய்யா, லட்சம் தானே முக்கியம். சீக்கிரம் சொல்லியா மந்திரத்தை.
திருட்டு கல்யாணத்துக்கு மந்திரம் சொல்லி எனக்கு பழக்கம் இல்ல, என்ன விட்டுருங்க.
விட்டுருங்களா? டேய், அருவா ஐயர் தொண்டையில வைடா.
ஐயரே சீக்கிரம் சொல்லியா.
அட பாவிகளா, மச்சக்கால கல்யாணத்துக்கு போயிட்டு இருந்தேன், என்ன அழைச்சிட்டு வந்து இந்த மாதிரி பண்றீங்களே. ஆண்டவா, என்ன நீதான் காப்பாத்தணும்.
ஆண்டவனெல்லாம் இங்க கூப்பிடுற, குயிக்கா சொல்லியா மந்திரத்தை.
ஓம் சர்வ மங்கள மகளே சிவே சர்வாஸ்த சாகரே. ஐயோ, அருவாளை காட்டுறானே, அருவாளை வச்சு விடாதே. சிவே சாக சேவதே. ஐயோ, என்ன விட்டா போதுமே, என்ன காப்பாத்துங்க. ஓம் சதாதேவைய நமகா. ஓம் தட்சிணை கொடுத்துட்டா நமகா. ஆத்துக்கு போயிடுறேன், ஆத்துக்காரத்தை சொல்லிட்டு வரலையே. ஐயோ, அவ தேடுவாளே, என்ன காப்பாத்துங்க.
கடத்திட்டு போறானா? ஹைதராபாத்.
ஹைதராபாத் இல்லைங்க, வாலாஜாபாத் ரூட்ல கடத்திக்கிட்டு போறாங்க.
ஹைதராபாத்னா நாங்க பாத்துக்கிறோம்னு அர்த்தம்.
பாத்துக்கிட்டா பத்தாதுங்க, காப்பாத்தணும்.
அதான் ஆள் வச்சிருக்கேன்.
சரிதான், பெரிய ரவுடி நீங்க, ஆள் வச்சுதான் அடிக்கிறீங்களா?
எந்த ரவுடி நேரடியா சண்டை போட்டுக்கிறான்? இந்த மாதிரி ஆள் வச்சுதான். நீ வாப்பா வாப்பா.
ஏன் மாமா இப்படி அநியாயம் பண்றீங்க?
ஐயரே, தாலி எடுத்து குடியா.
சீக்கிரம் மந்திரத்தை சொல்லு.
வேண்டாம் மாமா, வேண்டாம்.
வேணாமா? வேணாம்.
சீக்கிரம் மந்திரத்தை சொல்லுங்க, எவனாவது குறுக்க வர போறான்.
தாலி எடுத்து கொடுங்க சீக்கிரம்.
சரிங்க, ஆகட்டும். கெடி மேடம், கெடி மேடம், கெடி மேடம். ஓம் மாங்கல்யம் தந்து நானேன மம ஜீவன ஹேதுனாம் கண்டே பத்னாமி சுபகே துஞ்சீன சரதாம் சதம் சதமானம் பவதி.
எப்படியோ கல்யாணம் நல்லபடியா முடிஞ்சது.
இந்த கல்யாணங்கிற வார்த்தையில கல் இருக்குது, கவனிச்சீங்களா?
அடாடா.
கல்லானாலும் கணவன் சொல்றோம், அதுலயும் கல் இருக்கு, மலையிலயும் கல் இருக்கு.
அடியே அரைஞ்சு பல்ல உடைச்சிருவான். ஆமா.
நான் கல்லுங்கிறேன், நீங்க பல்லுங்கிறீங்க.
ஐயோ.